கதை பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நம் பழந்தமிழர்கள் பரம்பரை பரம்பரையாக வாய்மொழியாக சொல்லி வந்த வாய்மொழி கதைகள் இன்று வழக்கொழியும் நிலையில் இருக்கிறது. அப்படிப்பட்ட கதைகளை தொடர்ந்து தர முயற்சிக்கிறோம். முயற்சிக்கு ஆதரவளியுங்கள். அந்த வகையில் இன்று வாழத் தெரியாத ஒரு குடும்பத்தின் கதையை பார்ப்போம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பல்லவ நாட்டில் வாழ்ந்துகெட்ட குடும்பம் ஒன்று இருந்தது. ஒரு காலத்தில் பரம்பரை பரம்பரையாக வந்த சொத்தில் செல்வ செழிப்பாக வாழ்ந்து பின் சொத்தை எல்லாம் இழந்து குடிசை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருந்த குடும்பம். குடும்பத்தை வழிநடத்த தெரியாத அந்த கணவன் மனைவிக்கு 3 மகள்கள். 3 பெண்களும் கல்யாண வயதாகி கல்யாணத்துக்கு காத்துக் கொண்டிருந்தார்கள். 3 பெண்களும் அழகாக இருப்பார்கள். முதல் மகள் தண்ணீர் எடுக்க ஆற்றுக்கு சென்றபோது அங்கு வந்த ஒரு நாட்டு அரசன் அவன் அழகில் மயங்கி யாரென்று விசாரித்து வீட்டுக்கு வந்து பெண் கேட்டான். கணவனும் மனைவியும் அரசனிடம், ஒரு காலத்தில் நாங்கள் நன்றாக செல்வ செழிப்பாக ஓஹோ என்று வாழ்ந்தோம். இப்பொழுது எங்கள் மகளுக்கு சீர் செய்யும் அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை என்று கூறினார்கள். அரசரும், எனக்கு சீர் எதுவும் வேண்டாம், உங்கள் பெண் மட்டும் போதும் என்று சொல்ல முதல் மகள் திருமணம் நடந்தது. அரசனுக்கு மனைவியாகி அரசி ஆகிவிட்டாள் முதல் மகள். அடுத்ததாக இரண்டாவது மகளையும் ஒரு அரசன் வந்து பெண் கேட்க இரண்டாவது மகளும் சீர்வரிசைகள் எதுவும் இல்லாமல் இன்னொரு நாட்டுக்கு அரசி ஆகி செல்வ செழிப்போடு வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட வந்த பேரரசன் ஒருவன் மூன்றாவது மகளைக் கண்டு சீர்வரிசை தர வசதி இல்லை என்ற தகப்பனிடம் எனக்கு எதுவும் வேண்டாம் என்று சொல்லி மூன்றாவது மகளையும் திருமணம் செய்து கொண்டான். இவளும் அந்த நாட்டு அரசி ஆகி செல்வத்தில் புரண்டு கொண்டிருந்தாள். 3 பெண்களையும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி கொடுத்துவிட்ட சந்தோஷத்தில் ஒரு நாள் புருஷனும் மனைவியும் தாங்கள் ஒரு காலத்தில் எப்படி செல்வ செழிப்பாக இருந்தோம் என்று பேசிக்கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது அவர்களுக்கு வடை சுட்டு சாப்பிட வேண்டும் என்று ஆசை வந்தது. வடை சுட உளுந்தும் எண்ணெயும் வேண்டும். புருஷன் பக்கத்து வீட்டில் சென்று எண்ணெய் கடன் வாங்கி வந்தான். மனைவி அடுத்த வீட்டில் உளுந்து கடன் வாங்கி வந்தாள். இருவரும் மாவாட்டி வடை சுட்டார்கள். கணவன் மனைவியிடம், நான் ஆற்றில் சென்று குளித்துவிட்டு வந்து விடுகிறேன், அதற்குள் நீ வடையை சுட்டு வைத்துவிடு, வந்து சாப்பிடுவோம் என்று சொல்லிவிட்டு ஆற்றிற்கு குளிக்க சென்றான். வடை சுட்டுக் கொண்டிருந்த மனைவி சுட்டதில் ஒரு வடை எடுத்து சாப்பிட்டு பார்த்தாள். வடை நல்ல ருசியாக இருந்தது. அடுத்து ஒரு வடை எடுத்து சாப்பிட்டாள். அதுவும் நல்ல ருசியாக இருந்தது. அப்படியே ஒவ்வொன்றாக சாப்பிட்டுவிட்டு புருஷன் வருவதற்குள் அனைத்து வடைகளையும் சாப்பிட்டு தீர்த்துவிட்டாள். குளித்துவிட்டு வந்த கணவன் வடை எங்கே என கேட்டான். வடை ருசியாக இருந்தது என்றும் அனைத்து வடையும் சாப்பிட்டு விட்டேன் என்றும் மனைவி கூறினாள். சரி, மனைவி தானே சாப்பிட்டாள் என்று சமாதானம் செய்து கொண்ட கணவன் பேசாமல் சென்று விட்டான். 2 வாரங்கள் கழித்தது.
திருமணம் செய்து கொடுத்திருந்த 3 மகள்களும் ஒரேடியாக ஒரு நாள் வீட்டுக்கு வந்தார்கள். கணவன் வரவில்லையா என முதல் மகளிடம் கேட்டாள் தாய். அதற்கு அவள், நான் அவனுடன் வாழ முடியாது என்று வந்துவிட்டேன் என்று சொன்னாள். ஏன் என்று கேட்ட தாயிடம், அவருக்கு என்மேல் கொஞ்சம் கூட அக்கறையில்லை. ஒரு நாள் நாங்கள் 2 பேரும் பூஞ்சோலைக்கு உலாவ சென்றோம். அசதியில் ஒரு மரத்தடியில் படுத்து தூங்கிவிட்டோம். அந்த மரத்திலிருந்த பூக்கள் என் மேல் விழுந்தது. என் உடல் பூக்களால் நிறைந்து இருந்தது. எழும்பின அவர், உன் உடலில் இவ்வளவு பூ விழுந்து உள்ளதே, உன் உடம்பு வலிக்கவில்லையா என்று ஒரு கேள்வி கூட கேட்கவில்லை. அவனுடன் நான் எப்படி வாழ முடியும்? அதுதான் நான் உன்னுடன் வாழ முடியாது என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் என்று சொன்னாள். இரண்டாவது மகளிடம், நீ ஏன் வந்தாய் என்று தாய் கேட்க அவளும் தன் கதையை சொன்னாள். அரண்மனையிலிருந்து அரைக்காத தூரம் கோவிலுக்கு செல்ல வேண்டும். நான் கோவிலுக்கு போக புறப்பட்ட நேரம் என் கணவர் என்னிடம் வந்து, நடந்து போனால் உன் கால் வலிக்கும், அதனால் யானையில் போ என்று என்னை யானையில் அனுப்பி வைத்தார். யானை ஆடி ஆடி கோவிலுக்கு சென்றது. திரும்பி வந்த என்னிடம் என் கணவர், கோவிலுக்கு யானையில் சென்றாயே, யானை சவாரியில் உடம்பு வலிக்குதா வலிக்கவில்லையா என்று ஒரு வார்த்தை கேட்கவில்லை. அதனால் உன்னுடன் வாழ முடியாது என்று வந்துவிட்டேன் என்று இரண்டாவது மகள் தன் கதையை கூறினாள். மூன்றாவது மகளிடம், உன் கதை என்ன என்று கேட்டாள் தாய். என் கணவர் ஒரு நகை பிரியர். அரண்மனைக்கு சென்றவுடன் ஏராளமான நகைகளை என்னிடம் கொடுத்து அணிய சொன்னார். நானும் எங்கே சென்றாலும் எல்லா நகைகளையும் அணிந்து சென்றேன். அதை பார்த்து அவரும் சந்தோஷப்பட்டார். ஆனால் இவ்வளவு நகைகளை போடுகிறாயே, உன் கழுத்து வலிக்குதா வலிக்கலையா என்று ஒரு நாள் என்னிடம் கேட்கவில்லை. இப்படி என் மேல் பாசம் இல்லாதவனுடன் நான் எப்படி வாழ முடியும்? அதுதான் வந்துவிட்டேன் என்று சொன்னாள். 3 பேரின் கதையும் கேட்டதாய். ஆம் பிள்ளைகளே, இந்த கணவன்மார்களே இப்படித்தான். முந்தைய நாள் வீட்டில் வடை சுட்டோம். வடை நல்ல ருசியாக இருக்கிறது என்று உங்கள் தந்தைக்கு பங்கு வைக்காமல் மொத்தமாக சாப்பிட்டு தீர்த்து விட்டேன். வீட்டுக்கு வந்த உங்கள் தந்தை அத்தனை வடைகளையும் எனக்கு ஒன்று கூட வைக்காமல் சாப்பிட்டிருக்கிறாயே, உனக்கு வயிறு வலிக்குதா வலிக்கவில்லையா என்று ஒரு வார்த்தை கேட்கவில்லை. இப்படிப்பட்ட கணவன்களுடன் வாழ்வதை விட நாம் வாழாமல் இருக்கலாம். வாருங்கள், நாம் எங்கேயாவது போயிடுவோம் என்று மகள்களை அழைக்க, நண்டு கொழுத்தால் வலையில் கிடக்காது என்பது போல தாயும் மகள்களும் வீட்டை விட்டு வெளியேறி காடு மலை எல்லாம் பசியும் பட்டினியுமாக அலைந்து திரிந்தார்கள். நண்பர்களே, இன்று பலர் தான் உழைக்காமல் தங்கள் பெற்றோர் சம்பாதித்த சொத்தை ஊதாரித்தனமாக அழித்து தங்கள் பிள்ளைகளையும் நல்வழிப்படுத்தாமல் அவர்கள் வாழ்வையும் அழிக்கும் பல பெற்றோர்கள் இந்த சமூகத்தில் உண்டு. வாழத் தெரியாத ஒரு குடும்பத்தை பற்றி பழந்தமிழர் நமக்கு சொன்ன கதை இது. இது போன்ற ஒரு கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.